ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம வாசித்ததான சங்கீதம் சங்கீதம் 81. இதுல 16 வசனங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை வசனம் இருக்குது? 16 வசனங்கள் இருக்கிறது. இதை எழுதினதான நபர் யாருன்னா ஆசாப் அப்படிங்கிறதான ஒரு நபர் எழுதியிருக்கிறார். ஆசாபுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம் அப்படின்னு எழுதியிருக்கிறது. ஆசாப் ஆண்டவரை ஆராதிப்பதற்கும் ஆண்டவரை துதிப்பதற்கும் எக்காலங்களையும் அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிப்பதற்காக நியமிக்கப்பட்டதான ஒரு நபர் யார்? ஆசாப். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை நான் ஒரு 3 பகுதிகளாக பிரித்திருக்கிறேன். இந்த சங்கீதத்தை ஒரு 3 பகுதிகளாக பிரித்திருக்கிறேன். முதல் பகுதியை 1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது தேவனை ஆராதிப்பது தேவன் விதித்த பிரமாணம் அப்படின்னு பிரிச்சிருக்கிறேன். தேவனை ஆராதிப்பது தேவன் நமக்கு விதித்ததான பிரமாணம், தேவன் நமக்கு கொடுத்ததான கட்டளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனை ஆராதிப்பது நாம சும்மா வந்து ஆராதிக்கல, அவர் நமக்கு கொடுத்ததான கட்டளை. அப்போ ஆண்டவருடைய கட்டளையே நம்ம என்ன பண்றோம்? செய்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் ஆராதிக்கணும் அப்படின்னு நம்ம இந்த வசனங்கள்ல பார்க்கும்போது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததான சில நன்மைகளை குறித்து நம்ம இங்க பார்க்கலாம். என்னெல்லாம் ஆண்டவர் செய்திருக்கிறார், ஏன் அவங்க ஆராதித்தார்கள் என்று பார்க்கும்போது 1வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது ஆண்டவரை குறித்து அதுல பார்க்கலாம். ஆண்டவர் என்ன, எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதை குறித்து நம்ம பார்க்கலாம். நம்முடைய பலனாகிய தேவனை கம்பீரமாய் பாடி அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஆண்டவர் அவர்களுடைய பலனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கும் ஆண்டவர் பலனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் ஆராதித்தார்கள்னா ஆண்டவர் பலனாய் இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் பலனாகிய தேவன், அப்படித்தானே? உண்மைதானே? நம்முடைய தேவன் பலன் இருக்கா? இருக்கா? இருக்கு. ஹல்லேலூயா. பலவீனத்திலே என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும் என்று வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் பலனுள்ள தேவன். அப்போ பலனாகிய தேவனை அப்படின்னு சொல்லியிருக்கு. கெம்பீரமாய் பாடி அப்படின்னு சொல்லியிருக்கு. வசனம் 5 நம்ம வாசிக்கும் போது 5வது வசனத்தை வாசிக்கலாம்.
நாம் அறியாத பாஷையை கேட்ட எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுகையில் இதை யோசேப்பிலே சாட்சியாக ஏற்படுத்தினான்.
நாம் அறியாத பாஷை. இப்போ நம்ம ஆந்திராவுக்கு போனா என்ன பாஷை? தெலுங்கு. யாருக்குமே தெரியும்? யாருக்குமே தெரியாது. வட இந்தியாவுக்கு போனா ஹிந்தி, யாருக்குமே தெரியாது. அவ்வளவுதான், அறியாத பாஷை. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எங்க இருக்காங்க? எகிப்துல அடிமையாக இருக்கிறாங்க. எகிப்துக்காரங்க பேசுறது நமக்கு எப்படி இருக்கும்? புரியாத ஒரு பாஷை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது புரியாத பாஷையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அறியாத பாஷை பேசுகிறதான அந்த ஜனங்கள் மத்தியில் இருந்த ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அவங்களை என்ன பண்ணுகிறார்? புறப்படுகையில் ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் வந்து கொடுக்கிறதான அந்த கட்டளை என்னது? ஆண்டவரை ஆராதிக்கணும் அப்படின்னு. ஒரு தேசத்துல நம்ம அடிமையா இருக்கிறோம். நம்ம வந்து எந்த ஒரு சுயமா நமக்கு எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து ஆண்டவர் நம்ம என்ன பண்றாரு? விடுவிக்கிறார், காப்பாத்தி கொண்டு வரும்போது ஆண்டவர் நமக்கு சொல்றார், நீங்க என்னை என்ன பண்ணணும்? ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம என்ன பண்ணுவோம்? ஆராதிப்போம், அப்படிதானே? ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலையும் இதே போல அநேக உபத்திரவங்கள் இருந்து ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? விடுவிக்கிறார். ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் அவரை ஆராதிப்பது மாத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி ஆராதித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்றாவது வசனத்துல ரெண்டாவது லைன்ல நம்ம பார்க்கும்போது யாக்கோபின் தேவனை ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. எப்படி ஆராதித்தார்களாம்? வாய்க்குள்ளேயே முணு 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 முணுன்னு அப்படியா ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. ஆர்ப்பரிப்புனா இப்போ ஒரு 100 பேர் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய தலைவர் வந்தாச்சுன்னா எப்படி இருக்கும் சத்தம்? வாய் இல்லாதவங்க வாய் கடன் வாங்கிட்டு போய் சத்தம் போடுவாங்க. ஹல்லேலூயா. அன்னைக்கு 2 லிட்டர் பூஸ்ட குடிச்சிட்டு போற அளவுக்கு எனர்ஜி வெளிப்படும். அந்த இதுதான் என்ன ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. ஆண்டவரை ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது தம்புரு வாசித்து வீணையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுங்கள். ஹல்லேலூயா. நம்ம கையில எல்லார் கையிலையும் என்ன இருக்கு? ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. நமக்கு தம்புரு வீணையெல்லாம் வாசிக்க தெரியாட்டாலும் நமக்கு என்ன தெரியும்? கை நல்லா தட்ட தெரியும். ஹல்லேலூயா. ஒரு தட்டு தட்டும் போது ஒரு தட்டு தட்டணும், ரெண்டு தட்டு தட்டும் போது ரெண்டு தட்டு தட்டணும். ஏன் அப்படின்னா கீழே சொல்லுது என்ன? ஓசை, இனிய ஓசையான அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ நம்ம பாடுகிறது, நம்ம கரங்கள் தட்டுகிறது எப்படி இருக்கணும்? ஆண்டவருக்கு ஆமா, ஒருவேளை பாட தெரியாட்டாலும், யாருக்குமே என்ன இல்லை, ஒழுங்கா பாட தெரியாட்டாலும் நமக்கு ஆண்டவர் தந்த கிருபையின்படி என்ன பண்ணணும்? பாடணும். கைத்தட்டத்துக்கு யாருக்குமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே கைத்தட்ட தெரியும். என்ன ஒண்ணுன்னா, ஒரு தட்டு தட்டும் போது பக்கத்துல இருக்கவங்க எப்படி தட்டுறாங்கன்னு பார்த்தா போதும். நம்ம பாட்டை தொடங்கின உடனே கண்ணை மூடி பரலோகத்துக்கு போயிட்டோம்னா பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு தட்டு தட்டுறாங்களா ரெண்டு தட்டு தட்டுறாங்களான்னு தெரியாது. ஆராதிக்கும் போது நம்ம எங்க இருக்கணும்? ஆலயத்துக்குள்ள இருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆராதிக்கணும். இங்க இருந்து உடனே விட்ட உடனே அங்க மேல போயிடக்கூடாது. ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் விரும்புகிறது இனிய ஓசையால ஆண்டவர் என்ன பண்ணணும்? ஆமா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவது, நம்ம எப்போதெல்லாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று இந்த சங்கீதம் சொல்லுதுன்னா, மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள்.
மாத பிறப்பிலும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மாத பிறப்பில என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். மாத பிறப்புனா பிறந்த அன்னைக்கு காலையில வந்து நம்ம ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். நியமித்த காலத்திலும் அப்படின்னா என்னது? ஒரு திருமணம் நியமித்த நாளில நடக்கலைன்னா என்ன ஆகும்? நின்று போயிடும், அப்படிதானே? இப்போ 28ஆம் தேதி திருமணம் அப்படின்னு சொன்னா அன்னைக்குதான் நடக்கும். 29ஆம் தேதி அலட்சியமா நடத்துவாங்களா? இல்ல, அப்படிதானே? அப்போ நியமித்த காலம், இப்போ 21 நாள் உபவாசம்னா அந்த மாசத்துல 21 நாள் மட்டும்தான் நடக்கும். அது நியமித்த காலம். அப்போ நியமித்த காலத்துல என்ன பண்ணணுமா? எக்காலம் ஊதணும், ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவரை உயர்த்தணும். ஹல்லேலூயா. அப்ப நியமித்த காலத்துல நம்ம ஆண்டவரை என்ன பண்ணணும்? ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவங்க அப்படித்தான் செய்திருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? பரிசுத்த உபவாச நாளை கூட்டுங்கள்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? பெரியோர்ல இருந்து சிறியோர் வரைக்கும் எல்லாம் என்ன இருக்கும்? உபவாசம். ரெட்டு உடுத்தி கொண்டு சாம்பல்ல இருப்பாங்க. அப்போ நியமித்த காலத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அதை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து பண்டிகை நாட்களிலும் நமக்கு நிறைய பண்டிகைகள் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமா, நம்ம ஆண்டவரை ஆராதிக்க கூடுகிறது எல்லாமே நமக்கு என்னதுதான்? பண்டிகை தான். அப்போ ஆண்டவரை ஆராதிக்கிறது நமக்கு எப்படி ஒரு பண்டிகை போல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய பண்டிகைகள் இருக்கிறது. ஈஸ்டர் இருக்கு, கிறிஸ்துமஸ் இருக்கு, அதே போல நிறைய பண்டிகைகள் இருக்கு. அந்த பண்டிகைகள் எல்லாம் என்ன பண்ணணும்? ஆண்டவரை உயர்த்தணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது பகுதியை நம்ம பார்க்கலாம். இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் செய்ததான நன்மைகளை குறித்து நம்ம பார்க்கலாம். இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் செய்ததான நன்மைகளை பார்க்கலாம். ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. எகிப்தில் அவர்கள் சுகமா இருந்தாங்களா? எகிப்தில் அவங்க சுகமா இருந்தாங்களா? சந்தோஷமா இருந்தாங்களா? ராஜா மாதிரி காலுக்கு மேல கால் போட்டு இருந்தாங்களா? இல்ல. சுமை சுமந்தார்கள். செங்கல் அறுக்கிற வேலையில் அவர்களை உபத்திரவப்படுத்தினாங்க. செங்கலை சுமந்து கொண்டு போய் வைக்கணும், அவ்வளவு பாடுகள். அப்போ அவனுடைய தோளை அந்த சுமையிலிருந்து ஆண்டவர் என்ன பண்ணினார்? நீங்களாக்கினார். ஹல்லேலூயா. அவன் கேட்கல, ஆண்டவரே என்னை இந்த இதுல இருந்து என்ன பண்ணுங்க, நீங்களாக்குங்கன்னு அவன் ஜெபிக்கல. ஆனா அவனுடைய அந்த இருதயத்தினுடைய வேதனை ஆண்டவர் அறிந்து என்ன பண்ணுகிறார்? அவனை விடுதலையாக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது லைன்ல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கைகள் கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. அவன் கைகள் கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. கூடை எதுக்கு யூஸ் பண்ணாங்க? வைக்கோலை அள்ளுறதுக்கும் விறகுகளை பொறுக்குவதற்கும் என்ன பண்ணியிருப்பாங்க? சின்ன கூடை மாதிரி ஏதாவது எடுத்துட்டு போயிருப்பாங்க. அவனுடைய கைகளை என்ன பண்றாங்க? கூடைக்கு நீங்களாக்குகிறார். ஹல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்டதான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்? செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ அடிமைத்தனம் அந்த கூடை நம்ம கையில இருந்த போது அந்த கூடையெல்லாம் ஆண்டவர் மாற்றி என்ன பண்ணியிருக்கிறார்? சுதந்திரமாக, சுயாதீனமாக. ஹல்லேலூயா. இப்போ நம்ம நல்ல அறிவோட ஆண்டவர் என்ன பண்ணுகிறோம்? ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஒரு அடிமைத்தனத்துல இருந்த நம்மை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? விடுதலையாக்கி நல்ல ஒரு இடத்துல, ஹல்லேலூயா, ஜீவனுள்ள தேவனை, நம்முடைய பலனாகிய தேவனை ஆராதிக்க அவர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுல அடுத்த ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன், இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன், மேரிபாவின் தண்ணீர்களிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எத்தனையோ அற்புதங்களை செய்தார்.
பார்வோன் மத்தியில ஆண்டவர் 10 வாதைகளை அனுப்பி ஆண்டவர் பத்திரமாய் மீட்டு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் என்ன, அது செங்கடல் இருக்கு, செங்கடலை பிளக்கிறார். பார்வோனையும் அவனுடைய சேனையும் அதுக்குள்ள போட்டு ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அழித்து போடுகிறார். அநேக அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். காடையை கொடுக்கிறார். என்னெல்லாம் கேட்கிறாங்களோ ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? கொடுக்கிறார். இந்த மேரிபா அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது சீன் வனாந்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிறது, அங்கிருந்து புறப்பட்டு ரெபீதீம் என்கிறதான இடத்துல என்ன பண்றாங்க? அவங்க வாராங்க. வந்த உடனே அங்க பாளையம் இறங்கும் போது ஜனங்களுக்கு தண்ணி இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் எத்தனையோ அற்புதங்களை செய்து அனுபவித்ததான ஜனம் தண்ணி இல்லைன்ன உடனே என்ன பண்றாங்க? ஆண்டவரை முறுமுறுக்கிறார்கள், ஆண்டவரை வேதனைப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் அனுப்பினதான ஆண்டவருடைய ஊழியக்காரனை அவர்கள் கல்லெறிந்து கொல்றதுக்கு கூட என்ன பண்றாங்க? துணிகிறார்கள். அந்த இடத்துல ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார். ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ போய் என்ன பண்ணு, என்ன பண்ண சொன்னார் ஆண்டவர்? பாறையிட பேச சொன்னார். அவன் என்ன பண்ணிட்டான்? கோபத்துல இந்த ஜனங்கள் பண்ணினதான உபத்திரவத்துல அவன் அடிச்சான். அப்போ அடிச்சதுனால அவனுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு இழப்பு. ஹல்லேலூயா. அப்போ இந்த ஜனங்களினால அவன் என்ன பண்ணல, கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியாமல் போச்சு. அப்போ முறுமுறுக்கும் போது நாம மாத்திரம் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளாம போறதில்லை, நம்மை சார்ந்தவர்கள், நம்மை நல்ல முறையில வழி நடத்தணும்னு நினைக்கிறவங்களும் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் வந்து என்ன பண்ணுகிறார்? சோதித்து பார்த்தார். இவங்க நல்ல ஜனமா அப்படிங்கிறத ஆண்டவர் என்ன பண்ணி பார்க்கிறார்? சோதித்து பார்க்கிறார். ஆண்டவரிடத்துல கேட்டிருந்தா ஆண்டவர் என்ன பண்ணி இருந்திருப்பார்? தண்ணீர்களை கொடுத்திருப்பார். ஆனா கேட்காமல் அவர்கள் முறுமுறுத்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்தில் ஆண்டவர் கடைசியாக இப்படிதான் சொல்கிறார். அந்த 7வது வசனத்துல கடைசியாக சொல்றார், மேரிபாவின் தண்ணீர்களிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சில இடங்கள்ல சோதனை செய்து பார்ப்பார். ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறோமா, முறுமுறுக்கிறோமா, கீழ்ப்படுகிறோமா அப்படிங்கிறத ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சோதித்து பார்ப்பார். சோதனையில நம்ம ஜெயித்தோம்னா அவருடைய பிள்ளைகளாக இருக்க நமக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஹல்லேலூயா. சோதனையில நம்ம ஆண்டவரை முறுமுறுத்து பின்வாங்கி போவோமானால் நமக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டது எங்க?
சோதனையை சகிக்கலைன்னா, சோதனையில நம்ம முறுமுறுத்தோம்னா நமக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட இடம் நரகம். ஹல்லேலூயா. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல உடனே தண்டனை கிடைச்சிச்சு. கிருபையின் காலத்துல தண்டனை உடனே இல்லை. ஆமென். ஒரே தண்டனை தான். நம்ம மனம் திரும்பி பரிசுத்தம் ஆகலைன்னா நமக்கு நியமிக்கப்பட்ட இடம் நரகம். ஹல்லேலூயா. அநேகர் சொல்றாங்க, கிருபையின் காலத்துல நீங்க என்ன பண்ணினாலும் பிரச்சனை இல்லை, பாவம் பண்ணினாலும் பிரச்சனை இல்லை, கிருபை இருக்கு, கிருபை இருக்குன்னு வேதத்தை புரட்டுறாங்க. கிருபையின் காலம் நியாயப்பிரமாண காலத்தை விட கொடுமையானது. ஹல்லேலூயா. நியாயப்பிரமாண காலத்துல உடனே தண்டனை கிடைச்சது. ஆனா கிருபையின் காலத்துல உடனே தண்டனை இல்லை. ஒரே தண்டனை நியாய தீர்ப்பு தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படியாக ஒரு ட்ராக்ஸ் பார்த்தோம். டேடி அடிக்கடி சொல்லுவாங்க என்னன்னா, தேவன் பிள்ளைகளை, அவருடைய பிள்ளைகளை தண்டிப்பாரா அப்படின்னு. நான் சொல்றேன், பிள்ளைகளை தண்டிக்க மாட்டார். ஹல்லேலூயா. பிள்ளையா இருந்தா தண்டிக்க மாட்டார். ஹல்லேலூயா. தொல்லையா இருந்தா தண்டிப்பார். ஆமென். பிள்ளைன்னா கீழ்ப்படுகிறது தான். வேதத்தின்படி ஆவிக்குரிய முறையின்படி ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தான் பிள்ளைகள். கீழ்ப்படுகிறவர்களை ஆண்டவர் தண்டிக்கணும்னு ஆண்டவருக்கு என்ன இருக்கு? ஹல்லேலூயா. கீழ்ப்படியாதவனை தான் ஆண்டவர் தண்டிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல மூன்றாவது பகுதியை நம்ம பார்க்கலாம். தேவ வார்த்தைக்கு செவி கொடுக்க சொல்கிறார். ஹல்லேலூயா. தேவன் அவருடைய வார்த்தைக்கு நம்மை செவி கொடுக்க சொல்கிறார். ஏன் செவி கொடுக்க சொல்கிறார்? இப்ப நம்ம கிட்ட ஆண்டவர் வந்து செவி கொடுக்க, ஏதாவது ஒரு காரியத்திற்கு செவி கொடுக்க சொல்றாருன்னா, இப்ப நம்மை வழி நடத்துகிற யாராவது இந்த இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றது ஏன்? நமக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருக்கு. அப்போ அவர்களுடைய வார்த்தைகளை நம்ம கேட்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஒழுங்கான சரியான காரியங்களை செய்ய நமக்கு என்ன இருக்கும்? ஒரு நல்ல அறிவு வரும். அதை செய்யலாம் அப்படிங்கிறது நமக்கு தோணும். அப்போ ஆண்டவரும் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க சொல்றார். 8வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். செவி கொடுக்கிற ஜனத்திற்கு என்ன நேரிடும்? செவி கொடுக்கிற ஜனத்திற்கு ஆண்டவர் என்ன செய்வார்? செவி கொடுக்காத ஜனத்திற்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுல 8வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். ஆண்டவருடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். அப்போ செவி கொடுக்கலன்னா செவி கொடுக்கலன்னா என்ன இருக்கும்? அந்த நலமாய் இருக்குங்கிற வார்த்தை மாதிரி மாறி என்ன ஆகும்? நலம் இல்லாமல் போய்விடும். ஹல்லேலூயா. அப்ப செவி கொடுக்கிற ஜனங்களுக்கு தேவன் என்ன சொல்கிறார்? நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்றார். நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்றார். செவி கொடுக்காதவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், கேடு, துன்பம், உபத்திரவம். ஹல்லேலூயா. ரெண்டு பொருள் பார்க்கணும். ஒன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறது, அதுல மறைந்து இருக்கிறது, சொல்லாம இருக்கிறது. ரெண்டு காரியங்களை பார்க்கும்போது ஆண்டவருக்கு செவி கொடுத்தால் நலமாய் இருக்கும், நல்லா இருப்பாய். அப்ப செவி கொடுக்கலன்னா நல்லா இருக்காது. ஹல்லேலூயா. அதுதான் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. இதுல 10வது வசனத்தை 9வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். உனக்கு வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம், அந்நிய தேவனை நீ நமஸ்கரிக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே தள்ளப்பட்டதான தூதர்கள். சூரியனை ஆண்டவர் படைத்தார், சந்திரனை ஆண்டவர் படைத்தார். இது எல்லாம் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. ஆண்டவர் சொல்ல இது எல்லாம் என்ன பண்ணுது? இதனுடைய வேலைகளை செய்கிறது. கடலுக்கு ஆண்டவர் எல்லையை குறித்திருக்கிறார். இதற்கு மேல வரக்கூடாதுன்னு ஆண்டவர் ஒரு எல்லையை போட்டிருக்கார். அந்த எல்லையை தாண்டி அது வராது. ஆண்டவர் எப்போ அந்த தேசங்கள்ல பாவம் பெருகிறதோ ஆண்டவர் கடலுக்கு எச்சரிக்கை கொடுப்பார். கடலே நீ என்ன பண்ணு போ அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுது? சுனாமியா வெளியில வருது. அது தேசத்தை, அந்த ஜனங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்களை அழிப்பதற்காக ஆண்டவர் உபயோகப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க பாவம் பெருகிறதோ அங்க அழிவு பெருகும். சோதோமில பாவம் பெருகிறது, சோதோமில அழிவு நேரிட்டது. ஹல்லேலூயா. நோவாவின் நாட்கள்ல பாவம் பெருகிறது, அங்கேயும் தேவன் ஜலத்தினால என்ன பண்ணினார்? அழித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நினிவேயை ஆண்டவர் அழிப்பேன்னு சொன்னார். தங்களை தாழ்த்தி உபவாசம் செய்த போது அவர்களை அழிவிலிருந்து மீட்டு கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் அழிவிலிருந்து தப்பலாம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா அழிவு நிச்சயம் வரும். அது சபைக்கு, சர்ச்சுக்கு பைபிளை தூக்கிட்டு வந்தாலும் சரி, வராம வீட்டுல இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாதவர்களை தேவன் தண்டிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 10வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற நான் அதை நிரப்புவேன். ஹல்லேலூயா. உன் வாயை விரிவாய் திற நான் உன்னை நன்மையால் நிரப்புவேன் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நியமித்த நாட்களில நம்ம ஆண்டவரை தேடும் போது ஆண்டவர் நம்மை என்ன பண்ணுவார்? நன்மையினால நிரப்புவார். ஹல்லேலூயா.
இதுல செவி கொடுக்காத ஜனத்திற்கு நேருகிறதை குறித்து பார்க்கணும். செவி கொடுக்கிற ஜனத்திற்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பதை நம்ம பார்க்கலாம். 13வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். இதுல நம்ம பார்க்கலாம், செவி கொடுக்கிற ஜனத்தை அவர்களுடைய எதிராளிகளை அவர்களுக்கு முன்பதாக தாழ்த்தி அவர்களை என்ன பண்ணுவாராம்? உயர்த்துவாராம். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருக்கு செவி கொடுத்தால் நம்முடைய எதிராளிகளுக்கு முன்பதாக நம்முடைய தலையை ஆண்டவர் உயர்த்துவார். அவர்களை தாழ்த்தி அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திரும்புவேன் என்று வேதம் சொல்லுது. ஆண்டவர் சொன்னதான காரியம், உங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக ஆண்டவர் திரும்புவார் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் போது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அவர் உங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திரும்புவார். ஹல்லேலூயா. அப்போ இப்போ சத்துருக்கள் இருக்கிறாங்க, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா, செவி கொடுக்கலைன்னா ஆண்டவர் சும்மா இருப்பார். ஹல்லேலூயா. சத்துருக்கள் நம்மை மேற்கொள்வார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 15வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அப்பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்கள் அவருக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்களுடைய காலம் என்றைக்கும் என்றென்றைக்கும் இருக்கும். கடைசியாக ஆண்டவர் சொல்கிறார், உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறவர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் உச்சிதமான கோதுமையினால ஆண்டவர் போஷிப்பார். ஹல்லேலூயா. சாதாரணமான கோதுமை இல்ல, ரேஷன் கடையில கொடுக்கிற கோதுமை இல்ல, அவர் விலையேற பெற்ற உச்சிதமான உயர்தரமான. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம கடைக்கு போனா உயர்தரமானது என்ன பண்ண மாட்டோம், வாங்க மாட்டோம், காசு அதிகம். நம்ம நார்மலா இருந்தா வாங்குவோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் உச்சிதமான நன்மைகளை தருவார். ஹல்லேலூயா. உச்சிதமான நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், ஒருவேளை நமக்கு தகுதி இல்லாத சில நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம முதல்ல இருந்து பார்க்கலாம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறதான காரியம், மாத பிறப்புகளிலும் நியமித்த காலங்களிலும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான கட்டளை பிரமாணம் ஆண்டவரை ஆராதிப்பது. ஹல்லேலூயா. அதை நம்ம விட்டு பின்வாங்குவோமானால் நம்முடைய சத்துருக்கள் நம்மை மேற்கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா. இன்றைக்கு பகல் வேளையில நம்ம எடுக்க வேண்டியதான ஒரு தீர்மானம், நியமித்த காலத்துல ஆண்டவருடைய சமூகத்துல வந்து விழுவோமானால், ஆண்டவர் நம்மை உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினாலும் நம்மை திருப்தியாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பதாக நம்முடைய தலையை ஆண்டவர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. அப்ப நமக்கு நியமித்த நேரத்துல, நியமித்ததான காலத்துல நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருப்போம், ஆண்டவரை ஆராதிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தை கொண்டு ஆசீர்வதிப்பாராக.